மக்கள் தீபம் ஏற்றுவது உனக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் திருடுவதற்காகவும் இந்து அறநிலையை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். இந்து உண்டியலில், திருப்பரங்குன்ற உண்டியலில் இதுவரைக்கும் எவ்வளவு வருமானம் வந்தது கணக்கு காமிச்சிருக்கிறீர்களா? உங்களுடைய வேலையை தங்கத்தை வெள்ளியை கொண்டு போய் உருக்கி நான் சேமித்து வைப்பதும் இதே வேலைதான் இருக்கிறது. இந்துக்களுக்கு தேவையான இந்து மக்கள் படிப்புக்கு குழந்தைகளுக்கு இதுவரை இந்து அறநிலை எது செலவு செய்திருக்கிறது? செலவு செய்யாத எங்களுடைய வரி பணத்தை ஏன் இந்து ஓட்டு இந்து கோயில் இருக்கும் பணத்தை மற்றவர்களுக்கு ஏன் விரயம் செய்கிறீர்கள்? அதனால் ரகுபதி அவர்கள் தாங்கள் சட்டத்தை மதித்து நடத்த வேண்டும். ஏன்னா தீபம் ஏற்றுவது சுடுகாட்டிலும் ஏற்றுறான் என்று சொல்லக்கூடாது. பார்த்தால் கலைஞருடைய சமாதியை நீங்கள் சென்னையில் உள்ள சுடுகாட்டில் எரித்திருக்கலாம். ஏன் போது மல்லு கட்டி பெரியாளா பீச்சில் வைக்கிறீங்க? மக்களுக்கு நியாயப்படி நடந்து கொண்டால் உங்களுடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும். இல்லை என்றால் உங்களுக்கு அழிவு காலம் பிறந்து விட்டது. இதுதான் உங்களுக்கு வேண்டிய எச்சரிக்கையாக சொல்கிறேன்.